அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், விஎஸ் ரோமா. அதாவது கோயம்புத்தூர், தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் ஒன்று கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூரை பற்றி பார்க்கலாமா? நான் கோயம்புத்தூர் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி, எனக்கு பெருமை. தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோயம்புத்தூரில் ஆன்மீகம், இயற்கை மற்றும் பொழுதுபோக்கு என அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற இடங்கள் பல உள்ளன. அதாவது கோயம்புத்தூரில் பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து ஆன்மீகத்தை பற்றி பார்க்கலாம். ஆதியோகி சிவன் சிலை, ஈஷா யோகா மையம் வந்து வெள்ளிங்கிரி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு இது. இது உலகின் மிகப்பெரிய மார்பளவு சிலையாகும். அப்புறம் மருதமலை முருகன் கோவில், மலை மீது அமைந்துள்ள இந்த கோவில் கோவையின் அடையாளங்களில் ஒன்று. இங்கிருந்து நகரத்தின் அழகை ரசிக்கலாம். பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் சோழர் காலத்து கட்டடக்கலைக்கு சான்றாக விளங்கும் மிக பழமையான அழகான கோவில். கோவை குற்றாலம் சிறுவாணி அருவி, உலகின் இரண்டாவது சுவையான நீர் என கருதப்படும் சிறுவாணி நீரின் பிறப்பிடம் இது. அடர்ந்த காட்டுப்பகுதியில் குளிப்பது புத்துணர்ச்சி தரும். வால்பாறை, கோவையிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலைப்பிரதேசம் இது. தேயிலை தோட்டங்கள் மற்றும் கொண்டை ஊசி வளைவுகளுக்கு இது பெயர் பெற்றது. விஓசி பூங்கா, வஉசி பூங்கான்னு சொல்லுவாங்க. உயிரியல் பூங்கா, குடும்பத்துடன் மாலை நேரத்தை கழிக்கலாம். அருங்காட்சியகம் மற்றும் பொழுதுபோக்கு, ஜிடி நாயுடு கார் அருங்காட்சியகம், உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பழங்கால கார்கள் இங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளன. தொழில்நுட்ப ஆர்வலர்கள் இதை கண்டு களிப்பார்கள். இது அவர்களுக்கு ஒரு சொர்க்கம் போன்றது. புரூக்ஃபீல்ட்ஸ் மற்றும் ஃப்ரோசோன் மால் ஷாப்பிங் மற்றும் சினிமா பார்க்க விரும்புபவர்களுக்கான சிறந்த இடங்கள் இது. நன்றி.